Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 28ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதத்துடைய 12ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை. நாளை ஞாயிற்றுக்கிழமை அப்படி என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை அஷ்டமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாடு ரொம்ப முக்கியமானது, ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வலிமையானது. ஸோ நாளைய இந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி ஆடி மாதத்துடைய ஸ்பெஷல் வந்து கொஞ்சம் சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதத்தில் நான்காவதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் வந்து தன்னுடைய திசையை மாற்றி பயணம் செய்வார். அதனால் இந்த மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படும். ஸோ இந்த ஆடி மாதத்தை தாட்சாண்ய புண்ணிய காலம் என்று சொல்லப்படும். அட் the same time இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுக்குமே அதிக சிறப்பு இருக்குது. இந்த ஆடியில் வரக்கூடிய செவ்வாய், ஆடியில் வரக்கூடிய வெள்ளி, ஆடியில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, ஆடியில் வரக்கூடிய கிருத்திகை, ஆடியில் வரக்கூடிய அஷ்டமி, ஆடியில் வரக்கூடிய பௌர்ணமி, ஆடியில் வரக்கூடிய அமாவாசை, ஆடியில் வரக்கூடிய சஷ்டி, இது எல்லாமே பயங்கர சிறப்பு. இதில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடியில் தேய்பிறை அஷ்டமியானது வருது. இந்த அஷ்டமியை முன்னிட்டு நாம் பண்ண வேண்டிய ஒரு சிறந்த பரிகாரத்தை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அது என்ன பரிகாரம், அது எப்படி பண்ணும், அதை பண்ணுறதுனால நமக்கு என்ன வகையில் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆடி தேய்பிறை அஷ்டம திதி. இந்த நாளில் பைரவர் வழிபாடு செய்வது குருவுடைய அருள், சூரியன் அருளை பெற்றுத்தரும். பொதுவாக கடன் பிரச்சனை தீர்வதற்கு நாளை நாளில் பைரவரை வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தரும். அந்த வகையில் நாளை தினம் வரவிருக்கக்கூடிய அஷ்டம திதியில் கடன் பிரச்சனை தீர செய்ய வேண்டிய ஒரு ஆன்மீக சார்ந்த வழிபாட்டை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாகவே அஷ்டம திதி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராகு கால நேரம்தான். ஸோ ராகு கால நேரத்தில் பைரவர் வழிபாடு செய்கிறது சிறப்பு. நாளை நாள் ராகு காலம் காலாண்டில் பாருங்கள், அந்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. இப்போ நான் சொல்கிறத அந்த நேரத்தில் உங்கள் வீட்டுக்கு அருகில் எந்த கோவில் வந்து சிவன் கோவில் திறந்திருக்கிறதோ அந்த கோவிலுக்கு சென்று இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க.
முடியாது என்பவர்கள் உங்கள் வீட்டிலேயே நாளைய இந்த ராகு கால நேரத்தில் பைரவரை நினைத்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்தாலும் சிறப்பான பலன் தரும். அதனால் இந்த வழிபாட்டை வந்து உங்களுக்கு நாளை நாள் கோவிலில் செய்ய முடிஞ்சாலும் செய்யுங்க, இல்லை வீட்டில் செய்ய முடியினாலும் செய்யுங்க. இந்த வழிபாடு எங்கே செய்தாலும் உங்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் கிடைக்கும். நாளை தினம் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு ஒரு பிரியாணி இலையை உங்கள் வீட்டில் இருந்து எடுத்துக்கொள்ளுங்க. அந்த பிரியாணி இலையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை எழுதுங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எழுதுங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒருவரிடம் கடன் வாங்கியிருக்கேன், அந்த கடன் அடைய வேண்டும் என்னும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த கடன் அடைய வேண்டும் என்று அந்த பிரியாணி இலையில் எழுதி விடுங்க. ஸோ எழுதுனதுக்கு பின்னாடி இந்த பிரியாணி இலையை உள்ளங்கையில் வைத்து கொள்ளுங்க. அப்புறம் காலபைரவரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மனதார வேண்டுங்க. உங்களுடைய கடன் சுமை சீக்கிரம் அடைய வேண்டும் என்று பிரார்த்தனை வந்து வைத்து கொள்ளுங்க. வைத்ததுக்கு பின்னாடி பைரவர் சன்னிதானத்தில் ஒரு மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றுங்க. ஏற்றுனதுக்கு பின்னாடி அந்த நெருப்பில் நீங்கள் வைத்து வேண்டிங்கள்ல இந்த பிரியாணி இலையை அதை பொசுக்க முடிஞ்சிருங்க. பொசுக்க முடியும் என்றால் நெருப்போடு நெருப்பாக எரித்தி பொசுக்கி விடுங்க. இல்லை என்றால் வீட்டில் வரவேற்பறையிலோ அல்லது பூஜரையிலோ ஒரு மண் விளக்கை ஏற்றி அந்த தீபச்சுடரை காலபைரவராக நினைத்து கையில் இருக்கக்கூடிய பிரியாணி இலையை அந்த தீபச்சுடரில் பொசுக்குனாலும் உங்கள் கடன் அடையும். இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. நாளை தினம் குறிப்பாக ராகு கால நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். முடியாதவங்க, அந்த நேரத்தில் வெளியில் இருப்பவங்க, வேலைக்கு செல்பவர்கள் எல்லாம் நாளை தினம் மாலை 6 மணிக்கு மேலாக இரவு 9 மணிக்குள்ளாக இந்த பரிகாரத்தை வீட்டில் செய்யலாம். இது குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலனை வந்து பெறுங்க. மாலை நேரத்தில் பைரவர் சன்னிதானத்தில் விசேஷ பூஜைகள் நடக்கும். அந்த பூஜையின் போது இந்த பரிகாரத்தை கோவிலில் செய்யலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. வீட்டில் இருந்து பிரியாணி இலையில் உங்கள் கடன் பிரச்சனை எழுதி கோவிலுக்கு எடுத்து செல்லலாம். அல்லது கோவிலே அமர்ந்து பிரியாணி இலையில் உங்கள் கடன் பிரச்சனையை எழுதி வேண்டுதல் வைக்கலாம். இதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நம்பிக்கையோடு செய்தால் மட்டும்தான் பரிகாரம் பலிக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா கண்டிப்பாக பரிகாரம் வந்து பலிக்காது. அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். ஸோ இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மனதாக செய்யணும். அதாவது மனதில் கண்ட யோசனைகள்லாம் இல்லாமல் ஒரு மனதாக நம்பிக்கையோடு செய்யணும். அட் the same time இந்த பரிகாரம் செய்யக்கூடிய நாளைய சண்டே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது. பரிகாரம் செய்யறதுனால நம்ம பரிகாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பரிகாரத்தை மட்டும் செய்து நாம் பயன்பெறணும். நான்வெஜ் சாப்பிட்டு நம்ம பரிகாரம் செய்தால் கண்டிப்பாக பரிகாரத்துக்கு பலன் இருக்காது. பரிகாரம் செய்துட்டு நான்வெஜ் சாப்பிட்டாலும் பலன் கிடைக்காது. அதனால் கண்டிப்பாக நாளை நாள் பரிகாரம் செய்யணும்னு நினைக்கிறவங்க இப்பயே முடிவு பண்ணிக்கோங்க, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது.
சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. அதனால தான் வந்து சொல்கிறேன். அதே போல் பைரவர் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமானுடைய அவதாரங்களில் ஒருவர். எல்லா சிவன் கோவில்கள்லையும் ஈசான்ய மூலையில் இவர் இருப்பார். சிவன் கோவிலை காக்கக்கூடியவரே இவர் தான். காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய பைரவரை நாம் வழிபாடு செய்யும்போது நம்ம வாழ்க்கையிலே அவர் நமக்கு காவல் தெய்வமாக இருப்பார். அதனால தான் கடன் அடைவதற்கு இவரை வந்து நாடுங்க அப்படிங்கிறது வந்து சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த பரிகாரம் நான் வந்து பைரவருக்கு வந்து சொல்லியிருக்க மாட்டேன். இதுதான் ஃபஸ்ட் டைம்னு நினைக்கிறேன். மற்ற இது வந்து நம்ம பண்ணும்போது அதுக்கு பலன் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் தசபுத்திக்கு பொறுத்து கிடைக்கும். ஆனால் இதுக்கெல்லாம் தசபுத்தியெல்லாம் கிடையாது. உங்களுடைய பவர் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை செய்தாவே வந்து கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. அட் the same time நாளை நாள் பைரவர் வழிபாடு விரதம் இருந்து செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் சொர்ண கேஷ்ண பைரவரை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சொர்ண ஆகாச பைரவர் செல்வத்துக்கு அதிபதியாக திகழ்பவர். இவரை வந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1 ரூபாய் நாணயத்தை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும்போது சகல சௌபாக்கியங்களும் வந்து பெற முடியும். இவருடைய அருள் நமக்கு கிடைத்தாலே வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டலட்சுமிகளுடைய அருள் கிடைத்த மாதிரி. அதனால் இவருக்கு நாளை நாள் பூஜை புனஸ்காரங்கள் நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக செய்யுங்க. அது ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் கூட எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது. ஸோ அதை பார்க்காம இருக்கிறவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அதே போல் வெற்றிகளை தரக்கூடிய நரசிம்மர் தீபம் பற்றி கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் பாருங்கள், அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆடி மாதமே ஒரு தெய்வீகமான மாதம் அப்படிங்கிறதுனால இந்த ஆடி மாதத்தில் நிறைய சிறப்பான நாட்கள் வரும். இந்த எந்த சிறப்பான நாட்களையும் மிஸ் பண்ணிடாமல் இருக்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு தாள்களையும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் அஷ்டமியும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதுனால தான் அஷ்டமி வழிபாடு பரிகாரங்கள்லாம் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த அஷ்டமி பரிகாரத்தை ஷேர் பண்ணது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக வீடியோ பார்த்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களை கண்டிப்பாக நாளை நாள் பயன்படுத்திக்கோங்க உங்கள் வாழ்க்கையில். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களை நீங்கள் பயன்படுத்தி பயன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பயன்படுத்தி அவங்களும் வந்து முன்னேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறட்டும், வாழ்க்கையில் முன்னேறட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். நன்றி, வணக்கம்.